வணக்கம் நண்பர்களே, நம்ம வருகிற டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்காக லாஸ்ட் டைமில் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஜூன்லேருந்து மார்ச் வரை உள்ள நடப்பு நிகழ்வுகள். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா விளையாட்டுத்துறையில் உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் 2024. இது எங்கே நடைபெற இருக்கிறதுனா பிரான்ஸ் பாரிஸில் நடைபெறுகிறது. இது வந்து ஜூலை 26லேருந்து ஆகஸ்ட் 11 2024 வரையும் வந்து நடைபெற போகிறது. இதில் இந்தியாவுடைய கொடியை, அதாவது இந்திய ஒலிம்பிக் குழுவில் கொடியை ஏந்தி செல்பவர் யாருன்னா அச்சந்தா சரத் கமல். இவர் டேபிள் டென்னிஸ் விளையாட்டைச் சேர்ந்தவர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆசிய பேட்மிண்டன் போட்டி இந்திய மகளிர் அணி வந்து சாம்பியன் பெற்றிருக்காங்க. முதல் முறையாக ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பை வந்து இந்திய மகளிர் அணி பெற்றிருக்காங்க. தாய்லாந்து அணியை வந்து வீழ்த்தி அவங்க சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் யாருன்னா வைஷாலி. இவங்க வந்து மூன்றாவது இந்திய பெண்மணியாக இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய முதல் பெண் கிராண்ட் மாஸ்டராக இருக்காங்க. அதே இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இவங்க மூன்றாவது பெண். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் வந்து ஜெர்சி எண் 7க்கு வந்து ஓய்வை அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஜெர்சி எண் 7 யாருடையதுன்னா முன்னாள் கிரிக்கெட் வீரரான மகேந்திர சிங் தோனி அவருடையது தான். இவர் வந்து இவருடைய சாதனைகளை கௌரவிக்கும் விதமாக தான் இந்த பிசிசிஐ வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2017ல் சச்சின் அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு 10 ஜெர்சி எண் 10க்கு வந்து ஓய்வு வந்து அறிவிச்சிருப்பாங்க. இது வந்து யாருமே வருங்காலங்களில் அந்த எண்ணை வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. இது வந்து மகேந்திர சிங் தோனி வந்து இரண்டாவது வீரராக இருக்கார். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா ஐசிசி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 2023. இதில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்கும். இந்தியாவை வீழ்த்து ஆறாவது முறையாக வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் நரேந்திர மோடி மைதானத்தில் தான் இறுதிப் போட்டி வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் 2028 எங்கே நடைபெற இருக்கிறதுனா லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 போட்டிகள் வந்து புதிதாக இணைச்சிருக்காங்க. அதில் ஒன்று வந்து முக்கியமாக அங்கீகரிக்கப்பட்டது என்னென்னா T20 cricket வந்து அதில் சேர்த்துருக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆசியாவின் சிறந்த ஜூனியர் தடகள வீரராக வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. யாருன்னா செல்வ பிரபு திருமாறன் அவர். இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து மும்முறை நீளம் தாண்டுதலில் வந்து இவர் வந்து பட்டம் பெற்றதுனால இவரை வந்து ஆசியாவின் சிறந்த ஜூனியர் தடகள வீரர் அப்படின்ட்டு தேர்வு செஞ்சுருக்காங்க. இவர் 2022ல் உலக தடகள சாம்பியன்ஷிப்பில் சில்வர் மெடல் வந்து வென்றிருப்பார். Okay friends, thanks.